ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எந்த என்ன கார்டு வருது, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். The Moon card வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு மூலயமா உங்களோட எனர்ஜி என்ன, உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன, உங்களோட காதல் வாழ் வாழ்க்கையோட கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, உங்கள் லவ் லைஃபோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். திருமணமானவர்களுக்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன, No contact Separation-ல இருக்கவங்களுக்கு இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ் என்ன, அண்ட் சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜியை பார்ப்போம். ஓகேவா? ஜென்ரலாகவே இந்த மூன் அப்படிங்கிறது வந்து ஒரு mystery, hidden emotions, intuitions and fear, confusions, illusions, இது எல்லாத்தையுமே மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கார்டு வந்திருக்கு அப்படின்னா ஒரு கிளாரிட்டி இல்லாமல் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு தயக்கம் இருக்குது, ஓவர் திங்கிங் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்கிற எனர்ஜியை வந்து இந்த கார்டு இப்போ நமக்கு சொல்லுது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜியை பார்ப்போம். நீங்கள் வந்து மனசில் வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸோடு இருக்கீங்க. ஓகேங்களா? அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க இந்த கனெக்ஷன் நியாயமானது தானா, இந்த ரிலேஷன்ஷிப் சரியானதா, இந்த ரிலேஷன்ஷிப்பை ஃபார்வர்டாக கொண்டு போகலாமா இல்லை விட்டு விலகலாமா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்கள் மனசில் இருக்குது, நிறைய குழப்பங்கள் உங்கள் மனசில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓவர் திங்கிங் வந்து அதிகமாக இருக்கலாம். அதே மாதிரி ட்ரஸ்ட் இஷ்யூஸும் இருக்குது. ஓகேங்களா? சில உண்மைகளை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, பட் ஆனால் அதுக்கான ப்ரூஃப் இல்லை. ஓகே, உங்களோட இன்ட்யூஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுது. ஓகேங்களா? உங்கள் மனசு சொல்கிறத கேளுங்க. மனசு சொல்கிறத வந்து இக்னோர் பண்ணுற மாதிரி தோணும், பட் இக்னோர் பண்ணாதீங்க. உங்களோட இன்ட்யூஷன் வந்து உங்களை சரியான பாதையில் கைட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ உங்களோட எனர்ஜி இந்த மூன் கார்டு மூலயமா இதுதான். இது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மூன் கார்டு மூலயமா அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேசாமல் இருக்கலாம். ஓகே, ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கலாம் உங்கள் கூட, இல்லை ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கலாம். பட் அவங்கக்கிட்ட வந்து ஃபீலிங்ஸ் இருக்குது, எமோ உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது, உங்கள் கூட நிறைய எமோஷன்ஸ் இருக்குது. ஆனால் அதை வெளிப்படுத்துறதுக்கு பயம் இருக்குது. ஓகேங்களா? பயப்படுறாங்க. முழுசாக அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை அவங்களால எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல. அவங்க லைஃப்பில் வந்து சில சீக்ரெட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி அன்ஸ்போக்கன் எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? அவங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்தலை, அவங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ அவங்க வந்து நான் வந்து ரொம்ப அட்டாச் ஆகிடுவனோ இந்த பர்சன் கிட்ட அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே இருக்காங்க. ஓகேவா? ஒரு சைலண்ட் லவ் வைப்ஸை வந்து நம்ம அவங்கக்கிட்ட ஃபீல் பண்ண முடியுது. ஓகே, ஸோ நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா பார்த்தோன்னா ஒரு கிளாரிட்டி இல்லாத ஸ்டேஜ். ஓகே, ஒரு நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே, மிக்சட் சிக்னல்ஸ், ஒரு டிலே, எதுக்குமே வந்து ஒரு கிளியரான பதில் உங்களுக்கு கிடைக்கல. ஓகேங்களா? லவ் இருக்குது, பட் அந்த பாத் தெரியலை. ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கலாம். ஓகே, கிளியர் கம்யூனிகேஷன் ரெண்டு பேருக்குள்ளேயும் இல்லை, கேப் இருக்குது. Okay, but feelings and emotions வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, ஸோ இந்த லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மைகள் வெளிப்படும். ஓகே, ஃப்யூச்சருன்னு பார்த்தோன்னா உண்மைகள் வெளிப்படும், ஹிடன் ஃபீலிங்ஸ் எல்லாமே ரிவீல் ஆகும், கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும், ஒரு ப்ராப்பர் டைரெக்ஷன் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்து தெரியாமல் இருக்கு இல்லையா, லவ் இருக்குது, லவ் ஃபீலிங்ஸ் இருக்குது, ஆனால் அந்த வழி தெரியல, பாதை தெரியல, எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. பட் ஃப்யூச்சரில் இது எல்லாமே சரியாகும், இது எல்லாத்துக்குமே ஒரு பதில் கிடைக்கும். ஓகேவா? இந்த கனெக்ஷன் வந்து க்ரோ ஆகணும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமாக இதில் வந்து கம்யூனிகேஷனை ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் பண்ணணும். ஓகேவா? கம்யூனிகேஷனை பில்ட் பண்ணணும், ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் ட்ரஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? சந்தேகத்துக்கு இடமே கொடுக்காதீங்க. குழப்பங்கள் இருந்துச்சு, சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா பேசி தீர்த்து அந்த பேசி அந்த க குழப்பங்கள் சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தெளிவை வாங்கிக்கோங்க, தெளிவை கண்டுபிடிங்க. ஓகேங்களா? ரொம்ப பொறுமையாக இருங்க, பேஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான key communication, trust and patience. Okay, இதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நீங்கள் மேரிட் கப்புள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே வந்து எமோஷ்னல் டிஸ்டன்ஸ் இருக்கலாம், இல்லை சந்தேகம் இருக்கலாம். ஓகேவா? உங்கள் பார்ட்னர் ஓப்பனாக பேசுகிறது வந்து கம்மியாக இருக்கலாம் இந்த இடத்துல. ஓகேவா? உங்கள் பார்ட்னர் ரொம்ப ஓப்பனாக பேசாமல் ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரியே இருக்கலாம். ஓகே, மூன் கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டவுட் பண்ணாதீங்க, பேசுங்க அப்படிங்கிறது தான். உங்கள் மனசில் ஒரு டவுட் வருது அப்படின்னா உடனே அதை பற்றி பேசி ஒரு கிளாரிட்டியை வாங்குங்க. ஓகே, டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்கோங்க. நீங்களாக எதையுமே கெஸ் பண்ணாதீங்க, கேளுங்க, பேசி அவங்கக்கிட்டேருந்து என்ன பதில் வருதுங்கிறத பார்த்து டிசைட் பண்ணுங்கள். நீங்களாக எதையுமே கெஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை சப்ரெஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? கிளாரிட்டி வந்து ஸ்லோவாக வரும். பட் நீங்கள் வந்து நீங்களாக சில விஷயங்களை கெஸ் பண்ணிக்கிட்டு நீங்களாக டவுட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கேப் அதிகமாகிக்கிட்டே போகும். ஸோ எதுக்குமே இடம் கொடுக்காதீங்க. பேசினா மட்டும்தான் ப்ராப்ளம்ஸ் சால்வ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு மூலயமா மேரிட் கப்புள்ஸ்க்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ், பேசுங்க, நீங்களாக உங்கள் போக்குக்கு எதையுமே யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவர் திங்கிங்கை கண்ட்ரோல் பண்ணுங்கள், சந்தேகம் வேண்டாம், என்ன சந்தேகம் வந்தாலும் உடனே இமீடியட்டாக கிளியர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து No contact செப்பரேஷனில் இருக்கிற ரீ கலெக்டிவ்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களை வந்து நினைக்கிறாங்க, ஓகேவா? இன்னும் உங்களை பற்றி தான் யோசிக்கிறாங்க. பட் மனசுக்குள்ளே நிறைய குழப்பம் இருக்குது, பயம் இருக்குது, குற்ற உணர்ச்சிகள் இருக்குது, ஓகேங்களா? ஏதோ இதுக்கு முன்னாடி நிறைய ப்ராப்ளம்ஸ் நடந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு No contact, ஒரு செப்ரேஷன் வந்திருக்கு, பயங்கர ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு, தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்கள், சந்தேகத்தால் தான் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளே பிரச்சனை வந்திருக்கலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து கான்டாக்ட் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஹெசிடேஷன் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால கான்டாக்ட் டிலே ஆகுது. அவங்க உங்க கூட திரும்பவும் கான்டாக்ட் பண்ணுறதுக்கான தாமதத்துக்கு காரணம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்குது, ஹெசிடேஷன் இருக்குது, ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் சேஸ் பண்ணாதீங்க, அவங்கள சேஸ் பண்ணாதீங்க. சைலன்ஸில் ஹீலிங் நடந்துகிட்ருக்கு, உண்மைகள் தானாக வெளியே வரும், அவங்க உங்களை தானாக தேடி வருவாங்க. இந்த No contact கண்டிப்பாக எண்டப் ஆகிடும், ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Focus on yourself, okay? You don't chase them, ஓகேவா? He or she யாராக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் வந்து அவங்கள சேஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே வந்து சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து யூனிவர்ஸ் உங்களை வந்து ஒரு சோல்மேட் கனெக்ஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கு, ஓகேங்களா? ஸோ இப் அதுக்கான உங்களுக்கு அதுக்கு தேவை தேவையான குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, செல்ஃப் லவ். உங்களுக்கு தேவையான குவாலிட்டிஸ் என்ன, எதை நீங்கள் பில்டப் பண்ணணும்னா செல்ஃப் லவ் வேணும், எமோஷ்னலி நீங்கள் ஹீல் ஆகணும், ஓல்டு வூண்ட்ஸ், ஓல்டு பெயின்ஸ் இது எல்லாத்தையுமே நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் மனதளவில் காயப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே இப்போ ரிலீஸ் பண்ணுங்கள். மனசில் உள்ள வலிகள், சந்தேகங்கள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க மனசை, ஓகேங்களா? இதெல்லாம் கிளியர் ஆன பிறகு தான் ஒரு ரைட் பர்சன் உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரி ஆவாங்க, ஓகே? இது வந்து சிங்கிள்ஸ்க்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ், ஓகே? நெ இதுக்கப்புறம் வரப்போகிற காதல் வந்து next love will be deep, okay? ரொம்ப ஸ்பிரிச்சுவல் லவ்வாக இருக்கும், ஒரு இன்ட்யூட்டிவ் லவ்வாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களோட மனசை ஃப்ரீயாக வச்சுக்கணும், கிளியராக வச்சுக்கணும், செல்ஃப் லவ் பண்ணுங்கள். கண்டி செல்ஃப் லவ் தான் எப்போவுமே மற்றவங்கள நம்மளை வந்து லவ் பண்ண வைக்கும். ஸோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிவர்ஸ் கொடுக்குற லவ் மெசேஜ் இந்த கார்டு மூலயமா, இந்த மூன் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற ஓவரால் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதுதான் உண்மை, ஓகேவா? உங்களோட இன்ட்யூஷனை நம்புங்க, ஓகே? மூன் கார்டு வரும்போது மூன் கார்டு வந்து எதை இண்டிகேட் பண்ணணும்னா, நமக்குள்ளே நிறைய குழப்பங்கள், நிறைய கன்ஃபியூஷன்ஸ், சொல்யூஷன்ஸ் எல்லாமே இருக்கும், சந்தேகங்கள் இருக்கும். பட் நம்ம மனசு ஒரு விஷயத்த சொல்லிகிட்ருக்கோம், ஓகேவா? நம்ம மனசு சொல்கிற விஷயந்தான் உண்மை, அதை நம்புங்க அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறது தான் இந்த மூன் கார்டு, ஓகே? ஸோ பயத்தை விடுங்க, ஃபியரை விடுங்க, டவுட்டை வந்து ட்ராப் பண்ணுங்கள். டவுட் வேண்டவே வேண்டாம். ட்ரூத் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. உண்மைகள் சீக்கிரமாகவே வெளிச்சத்துக்கு வந்துடும். ஓகேவா? நீங்கள் எதிர்பார்க்குறத விடவும் அந்த லவ் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக தான் இருக்குது. ஓகே, ஸோ எந்த டவுட்டுமே வேண்டாம். நீங்கள் தேடுற அந்த கிளாரிட்டி, அந்த பதில், அந்த வழி எல்லாமே ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு தெரிய போகுது, கிடைக்க போகுது. அதுதான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ மூணு கார்டை பொறுத்த வரைக்கும் ஃபீலிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கன்ஃபியூஷன் ரொம்ப ஹையாக இருக்குது. லவ் ஃபீலிங்ஸ் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ, எவ்வளோ ஆழமாக உறுதியாக இருக்கோ, அதே அளவுக்கு குழப்பங்களும் இருக்குது. ஓகேங்களா? சில உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு. பட் ஃப்யூச்சர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது வித் கிளாரிட்டி. ஓகே, ஒரு தெளிவான ஒரு ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. எல்லா கேள்விகளுக்கும் எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் கிடைச்சிரும். பாசி ஃப்யூச்சரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது. உங் நீங்கள் வந்து ட்ரஸ்ட் your intuition. Okay, உங்களோட ஹார்ட் என்ன சொல்லுதோ அதுதான் பதில். உங்கள் மனசுக்கு தெரியும். Your heart already knows the answer. ஓகேங்களா? என்ன பதில், உங்கள் மனசில் எழற கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாத்துக்குமே என்ன பதிலுங்கிறது உங்கள் மனசுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்கள் மனசு சொல்கிறத நம்புங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு லவ் மெசேஜாக இருக்குது. ஓகே, இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். Thank you.